மேள வாத்தியங்களோடு மங்கள இசையோடு வேத கோஷங்கள் முழங்க இன்று அனைத்தும் நான் என்னுடையதெல்லாம் உன்னுடையதாக்கின்றேன், உன்னுடையதை என்னுடையது ஆக்கிக் கொள்கின்றேன் என்ற உயரிய அந்த நோக்கத்தோடு மாலை மாற்று வைபவம் என்பது இந்த மணமக்களுக்கு நடைபெற்றது.
व्याजिने सुरप्तजिन वायुपरे जलसगणे सुगन्धारा सत्यन्ध परिमेदिनी सोपरिदत्तङ्गाय विष्णुपत्नीं
विष्णुपत्नीं महीं देवीं
மீனாட்சியின் கன்னிநாடு என்று
माधवीं
माधवीं
போற்றப்பட்டது.
माधवप्रियां
माधवप्रियां लक्ष्मीं
இறைவன் வந்ததால் பாண்டியன்
लक्ष्मीं
प्रियसखीं देवीं नमाम्यच्युतवल्लभां।
தென்னன் என்றெல்லாம் அவரும் சுந்தர பாண்டியன் என்ற நாமத்தோடு பொறுப்புணர்வோடு இன்றும் ஆட்சி செலுத்துகின்றார்.
धनुर्धरायै विद्महे सर्वसिद्ध्यै च धीमहि तन्नो धरा प्रचोदयात्।
அந்த மங்கள நாணை அவர்கள் ஏந்தி கொண்டு அங்கு இறைவனின் திரு கரத்திலும் திருவடிகளிலும் வைத்து அம்பிகையின் கழுத்தில் அவர்கள் அந்த மங்கள நாணை பூட்ட இருக்கின்றார்கள்.
நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அருள்மிகு மீனாட்சி அம்மையுடைய திருக்கல்யாண வைபவத்திலே இப்பொழுது சொக்கநாத பெருமானானவர் மீனாட்சி அம்பிகைக்கு மங்கள நான் பூட்டும் மங்களதான வைபவமானது நடைபெறுகிறது. ஓம் சுமங்கலி ரியம் வது இமாகம்
वधूरिमागं समेत पश्यत सौभाग्यमस्य दत्त्वा यादास्तं विपरेतन इमां तमिन्द्रमेढ्ढस्वपुत्रागं सुभगाङ्गुरु तदास्यां पुत्राणाजगे मेघादशङ्ग्रधे
புத்திரானாஜ
सन्त्वा सिञ्चामि यजुषा प्रजामायुर्धनं च
रोचनो रोचमानः शोभन भमाण कल्याण
शोभनः शोभमानः कल्याणः।
माङ्गल्यधारण मुहूर्त शुभमुहूर्त स्थिति भवन्तो महान्तो अनुगृह्णन्तु।
शुभमुहूर्तोऽस्तु।
माङ्गल्यधारण शुभमुहूर्त स्थिति भवन्तो महान्तो अनुगृह्णन्तु।
முன்னாடி பூக்கூடை நல்லா இழுங்க. பூவை இழுப்பா, பூவை பூக்கூடை இழுப்பா.
शुभमुहूर्तोऽस्तु।
ஓம் சுமங்கலீரியம் வதூரிமாகும் சமேத பஷ்யத.
ஓம் சௌபாகியமஸ்ய தத்வா யாதாஸ்தம் விபரேதன
இமான் த்வமிந்திரமேத்வः சுபுத்ராகும் சுபகாங்குரோ.
தசாஸ்யாம் புத்திராணாய கபதிமேகாத கிருதீரோஜ.
ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாணாஹ.
ஆலவாய் அண்ணலின் திருமண காட்சி. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்று கன்னியாக இருந்தவள் இன்று தாயாக நமக்கு காட்சி கொடுக்கின்றாள்.
இன்று ஆண்டுடன் நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டு சாமிக்கு சமர்ப்பணம் செய்கின்ற தெரிவித்துக் கொள்ளும். நூறு
அம்பிகைக்கு மங்கள
ஓம்
ஆண்டுகளுக்கு முற்பட்டு நம் முன்னோர்களால் செய்து வைக்கப்பட்ட கற்பூர தட்டு மூலம் ஒரு கற்பூர ஆரத்தியான நடைபெறுகிறது.
நாணை அங்கு இருக்கக்கூடிய பட்டர்கள் சாத்தினார்கள். அவர்கள் சாத்தியவுடனே அம்பிகையின் திருவடிகளைக் கண்டு அவர்கள் சரணாகதி அடைந்தார்கள்.
யோ வேதாந்தோஸ்வர புரோக்தோ வேதாந்தே ச பிரதிஷ்டிதः त्रिदलेन च परस्य महेश्वरः गौरीमिमाय गपते द्विपदे पाचतुष्पदे
அங்கு இருக்கும் மக்கள் எல்லோரும் தங்கள் இல்லத்து திருவிழாவைப் போல கண்ணீர் மல்க இரு கரங்களையும் இதோ இந்த பெண் அரசியிடம் வேண்டிக் கொண்டு வணங்குகிறார்கள். இந்த தருணத்தில் இப்பொழுது நாம் புனித அற்புத காட்சியையும் ரசிப்போம். அவரவர்கள் அந்த அங்கு இருக்கும் கற்பூர ஆரத்தியை கண்ணில் ஊற்றிக்கொண்டு இதோ அவர்களுடைய அந்த மங்கள நாணை தாலியை புதுப்பித்துக் கொள்ள இருக்கின்றார்கள்.
ஹர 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 மகாதேவ. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆனந்த வாசிக்கலாம் வாங்க. இப்ப நூறு ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்டு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட தங்க சந்தன கும்பாவிலிருந்து மணமக்களாகி மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு சந்தனம் அணிவிக்கப்படுகிறது.
ஓம் கந்தத்வாராந்துராதர்ஷாம் நித்யபுஷ்டாங்கரேட்டினே ஈஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிகோபக்வஜே ஸ்ரீஜம்.
ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணில் அன்பளிப்பாக நமது முன்னோர்களால் அளிக்கப்பட்ட சந்தன கும்பாவிலிருந்து சந்தனம் அணிவிக்கப்படுகிறது.
ஓம் ஸ்ருஜே ஜாதஸ்ருஜா நிரிஜாஜஸ்ருஜம் வஜ ஜரிதృభ్యோ ததாதே ஸ்ருஜம் வசானமிருதத்வம ஜடமந்தி சத்ய சமிதாமிதத்ரோணே.
ஏய், என்ன எடுத்துங்க, பொண்ணு மாப்பிள்ளை எடுத்துக்கோங்க. அதனைத் தொடர்ந்து நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டு நமது முன்னோர்களால் அன்பளிப்பாக கொடுத்த தங்கத்து பன்னீர் செம்பினால் மணமக்களாகிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பன்னீர் தெளிக்கப்படுகிறது.
மனசக்கமமாகோதிம் வாத சத்யமசீமஹே பசோனாம் ரூபமன்யஸ்ய மஜஸ்ரே ஸ்ரஜதாம் யசः.
சகலவாத்தியம் மணமக்களாகிய மீனாட்சி சுந்தரேசருக்கு தங்க பன்னீர் செம்பினால் பன்னீர் தெளிக்கப்படுகிறது. மணி என்ன, கெடி என்ன, வாத்தியம் வாசிங்க. தொடர்ந்து ராஜஹோமானது நடைபெறுகிறது.
கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்திருக்கும் அந்த பெண்ணரசிக்கு திருமணம். வலையொத்த வினை கலையொத்த மனம் மனம் மருளப் பறையாறு ஒலி ஒத்தவிதால் நிலையற்றடியேன் முடியத் தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய்.
ஓம் லாஜேத்யுஹோதி.
ஆதித்யானாம் வா ஏதத்ரூபம்
அலைவற்றசைவற்றனுபூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே.
மலையத்துவசன் மகளே வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்று மலையத்துவசனின் மகளாக நமக்காக உதித்த மீனாட்சியின் திருமணம். தன்னுடைய தாய் தந்தையருக்கு முக்தி கொடுத்த பிராட்டி.
आदित्यानां वा एतद्रूपम् यल्लाजैर्जुहोति
இந்த திருமண வைபவம் முடிந்து பாண்டிய மன்னனாகவும் பேரரசியாகவும் தங்கள் மக்களை அவர்கள் கண்ணைப் போல காத்து வருகின்றார்கள்.
ब्रह्मयज्ञानन्नुदकं पुरस्तात् ऋषिपदं पुरुषो मेनावह।
தன்னுடைய குமாரனாம் முருகனை உக்கிர பாண்டியன் என்ற பெயரில் அடுத்த அரசாட்சியையும் கொடுத்து செண்டு கொடுத்தல் என்ற அரசாட்சி பொறுப்பினை கொடுத்தாராம் பாண்டிய மன்னன்.
लाजैर्जुहोति
முதல் சங்கத்தின் தலைவராக சிவபெருமானும், இடை சங்கத்தின் தமிழ் தலைவராக முருகப்பெருமானும், கடை சங்கத்தின் தலைவராக அகத்தியரும் புலவர்கள் புடைசூழ இருக்கும் தலம்.
यल्लाजाः आदित्या एव तत्प्रीणाति स्वाहा। इदं विष्णुर्विचक्रमे त्रेधानि तदे पदम्
இதோ அக்னியை அங்கிருக்கும் பட்டர்கள் வலம் வருகின்றார்கள்.
लाजैर्जुहोति
இதோ அங்கு இருக்கும் அக்னியை அவர்கள் வலம் வரும் காட்சியை நாம் காணுகின்றோம்.
यल्लाजाः
அம்பிகையும் இறைவனும் அங்கு வருவது போல நாம் கற்பனை செய்து கொண்டால் அன்று தேவர்களெல்லாம் இப்படி ஒரு அரிய காட்சியை அல்லவா ரசித்திருப்பார்கள்.
आदित्यानेव तत्प्रीणाति स्वाहा। यो रुद्रो अग्नौ यो अप्सु जवोषधीषु यो रुद्रो विश्वभुवनानि वेदतस्मै रुद्राय अस्तु।
காஞ்சன மாலை அம்பிகையை உருகி அவளுடைய அழகில் ரசிக்க, அவளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற கைலாயத்திலிருந்து வந்த இறைவன் அழகாக இருக்கின்றார். புலித்தோல் தோ போர்த்தி ஜடாமுடியோடு இருக்கும் இறைவன் தன்னுடைய அழகு மகளுக்கா என்று கொஞ்சம் வருத்தம் இருந்ததாம். ஆனால் இன்றைய தினத்திற்கு அழகிய மணாளராக இந்த சுந்தரேச கடவுளை குபேரன் அலங்கரித்தான் என்பது வரலாறு.
सङ्गुणीकृत्य पुष्पबालादिमिलनं कृत्वा महापूर्णां पुणेत्।
இப்படி பேரழகோடு இறைவன் இந்த மதுரையம் வீதிகளில் வரும் பொழுது இவருக்கு திருஷ்டி பொட்டும் ஒரு காலத்தில் வைத்தார்களாம். இப்படி மீனாட்சியும் அழகு, சுந்தரராஜ பெருமாளாக இருக்கும் அழகர் அந்த பெயரிலேயே அழகு இருக்கின்றது.
सप्तते अग्ने समिधः सप्त जिह्वा सप्त ऋषयः सप्त धाम प्रियाणि
இங்கே சிவபெருமான் சுந்தரேசன் என்ற நாமத்தோடு அவரும் அழகான இறைவனாக இங்கு காட்சி தருகின்றார்.
सप्तहोत्रा सप्तधात्वा जलन्तरत्तरो नीरावृणस्व घृतेन स्वाहा।
அது மட்டுமல்ல, இந்த மூவரும் பரிமேல் வரும்
पूर्णाहुतिमुत्तमाञ्जोते
सर्वं दैवोर्णाहुतिः
அழகர்களாக இருக்கின்றார்கள். குதிரையில் ஏரி
सर्वमेवाप्नोति
अथो दैवोर्णाहुतिः।
மக்களுக்கு அரசாட்சி செய்து தங்கள் கண்ணைப் போல, கண்ணில் இருக்கும்
मय्यमेव
ॐ
மணியைப் போல
प्रतितिष्ठति।
हां हौं वोषट्।
மக்களை இவர்கள் என்றும் காப்பாற்றுவார்கள். ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு வீதியில் வலம் வரும் இறைவன் இன்று காலையில் சித்திரை வீதியின் வழியாக இதோ இந்த வைபவத்திற்கு வந்தார்.
पूर्णमुत्वा स्वाहा। ॐ ॐ भुवः स्वाहा। आज्यपात्रमुत्तरतो निधाय प्राणायामं परिषिच्य अजेर्नमग्रे
மாலை இறைவன் யானை மீது அரசன் மாதிரி
अदितेन्नमग्रस्थाः
स्वाहा।
இந்த பிரியா விடையோடு மாசி வீதியில் எழுந்தருளுவார்.
वरुणेन्नमग्रस्थाः सरस्वतीनमग्रस्थाः देवसवितं प्रासामीः
அப்பொழுது அரசி அல்லவா அவள். அங்கு இருக்கும் மீனாட்சி அம்பிகை பூ பல்லக்கில் ஏறி இறைவன் முன்னே யானையோடு பிரியா விடையோடு செல்ல அவருக்கு பின்னே பூ பல்லக்கில் மாசி வீதிகளில் எழுந்தருளுவார். சித்திரை, மாசி, ஆவணி என்று ஒவ்வொரு வீதிகளை நாம் மேல்நோக்கு கழுகு பார்வையால் பார்த்தோம் என்றால் நடுவில் அழகான கோயில் கோபுரங்கள் இருக்க அதை சுற்றியுள்ள வீதிகள், இதோ அந்த சிவாச்சாரியர் கையில் ஒரு தாமரை மாலை இருந்ததல்லவா, அந்த தாமரை மலர் போல ஒரு நகரே இருக்கின்றது என்றால் இது தெய்வத்தால் உருவாக்கிய அற்புத நகரம். தன்னுடைய குடை தாங்கும் பூதமாம் குண்டோதரனின் தாகத்தை தீர்க்க அவருடைய சிரசில் இருந்து கங்கையை வரச் செய்தாராம். எப்படி தன்னுடைய சிரசில் இருந்த நிலவில் இருக்கும் தேனை இந்த நகர் மேல் தெளித்து மதுரை என்று ஆக்கினாரோ அதுபோல தன்னுடைய ஜடாமுடியில் சுற்றி கொண்டிருக்கும் அந்த கங்கையானவளை மறுபடியும் இங்கே வரவழைத்து அவளுக்கு கிருதமாலா, சிவகங்கை, வைகை என்ற நாமத்தோடு மதுரையம்பதியில் இறைவன் வரவழைத்தார். இப்படி தான் பலகாலம் வாழுவதற்காக இறைவனே பார்த்து பார்த்து இதோ நிர்மாணித்த தலம். அங்கு இருக்கும் பக்தர்கள் அனைவரும் எந்த ஒரு காட்சியை காண ஆசைப்பட்டார்களோ அந்த ஒரு அற்புத காட்சியை நாம் கண்டு கொண்டோம். இது இந்த ஆண்டு முழுக்க நமக்கு நன்மையை தரும். பல பல சமர்ப்பணங்களும் இறைவனை நோக்கி வருகின்றன. இறைவனுக்கு பாலும் பழத்தையும் அங்கு இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்கள் நிவேதனமாக செய்தார்கள். அங்கே கருடக்கொடி ரிஷபக்கொடியோடு மீனாட்சியின் திருவுருவம் பொரித்த கொடிகளும் அங்கே இருக்கின்றன. அவரவர்கள் அவளுடைய அரசாட்சியில் இருக்கும் சேவகர்களாக தங்களை பாவித்து கொண்டு அங்கு இருக்கும் மதுரையில் வந்த பக்தர்களுக்கு கைங்கரியம் செய்கிறார்கள். அங்கு இருக்கும் எந்த ஒரு சீதோஷண நிலையையோ அங்கு இருக்கும் வெயிலின் தாக்கத்தையோ பொருட்படுத்தாமல் பல மணி நேரங்கள் குழுமி அந்த இறைவன் இறைவியை ஆனந்தமாக தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சுபிப்பலாவோஷதயோ பவந்தோ
அன்னவதாம் மோதனவதாமாமிக்ஷவத
ஏகாகம் ராஜா பூயாசம்
பிரஜாபதேன ததேதான்யோ விஸ்வா ஜாதானி பரிதா பபூவ
காமாஸ்தே ஜுஹமஸ்தன்னோஸ்து வயக்திஸ்யாம பதயோரயீனா
அகம் தத்வரிடத்ததுரந்தரிக்ஷதத்தோதா வேதிடததிதுர் துரோணசதே
ரசதృత சத்யோமசதப்ஜா கோஜா ரிதஜா அத்ரிஜா ரிதம் ப்ருஹதே
ஸ்வாஹா. அத்யானோ தேவதவித பிரஜாவத்சவே சௌபக परिदुष्पप्रियगं शुभ योनिदेवतविदर्दुरितानि पराशुभ
தேவி நீயே துணை, தென் மதுரை வாழ் மீனலோச்சனி என்று அவளிடம் நாம் வணங்க வேண்டும். குமரகுருபரர் திருமலை மன்னன் அரசவையில் அம்பிகைக்கு என்று அழகாக காப்பு என்ற பருவத்திலிருந்து செங்கீரை, முத்தம், தாளம் என்று பல பருவங்கள் கொண்டு மீனாட்சியை தன் குழந்தையைப் போல வளர்த்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் என்ற அற்புத பாமாலையை அம்பிகைக்கு சூட்டினார்.
महाहविर्निवेदयामि। दिव्यमङ्गल अलङ्कार पुष्परथदीपे ॐ तद्विष्णो परमं पदं सदा पश्यन्ति सूरया दिवीव चक्षुरागतं चिरं विष्णुर्विचक्रमे त्रेधा निदते पदा परमस्य भागं श्रुते।
இதோ திருமணம் முடிந்து மாப்பிள்ளை சுவாமியாக இறைவன் இருக்கும் அற்புத கோலம். திருமணம் என்ற காட்சியே போக மூர்த்தத்தை குறிப்பிடுகின்றது. அனுக்கிரகமூர்த்தியாக இருக்கின்றார். பார்வதி திருமணம் நடந்த உடனேயே அன்று காமனுக்கு உயிர் கொடுத்தார் இறைவன். ரதிதேவியானவள் அழுது இருப்பதைக் கண்டு மனம் தாழாமல் காமனுக்கு உயிர் கொடுத்தார் இறைவன். இது போன்ற திருமண வைபவங்கள் நிறைவடைந்த உடனேயே இறைவனானவர் எல்லா வேண்டுதல்களையும் உடனே நிறைவேற்றுவார்.
ॐ
எப்படி வள்ளல்களும் செல்வந்தர்களும் தங்கள் பிறந்த நாள், தங்கள் திருமண நாள் அன்று பலருக்கும் பல நன்மைகளை செய்வார்களோ, இவர் உண்மையான பேரரசன் அல்லவா?
धूपमाग्रापयामि। ततो गच्छपक्रमावगजीवनं च दिशो दिश
இப்பொழுது திருமணம் நிறைவடைந்து அந்த திருமண வைபவத்தில் யாரெல்லாம் என்னவெல்லாம் கேட்கிறார்களோ அத்தனையையும் இறைவன் கொடுப்பார்.
अभिप्रदज्ञायके श्रिया मा परिपातय।
இறைவனுக்கான ஷோடச உபசாரணைகள் என்பது அங்கு இருக்கும் வேதியர்கள் நடத்துவார்கள்.
मीनाक्षम्बिका समेत सोमसुन्दर परमामूर्तये नमो नमः। दीपं दर्शयामि।
இதோ அங்க பிரம்மாண்ட தீபாராதனை மணமக்களுக்கு காண்பிக்கின்றார்கள்.
ॐ
பொதுவாக திருமணம் சென்றால் நாம் மணமக்களை வாழ்த்துவோம்.
द्वादशारत्नीदशना भवति
द्वादशमासा संवत्सरः
ஆனால் இந்த தெய்வ திருமணத்தில் அவர்களின் ஆசியை பெற
संवत्सरमेवावरुद्धे।
मौञ्जे भवति ऊर्जमेवावरुन्धे।
வேண்டும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்று மதுரை மீனாட்சி சொக்கநாதர் அழகில் சொக்கிய நாம் திருமண வைபவத்தை இந்த ஆண்டும் கண்டு களித்தோம்.
चित्रं वा एतत् कर्म
பல நன்மைகள் பெற்று இறைவன் அருளோடு வாழ்வாங்கு வாழ்வோம்.
ॐ नमो अस्तु सर्पेभ्यो ये के च पृथिवीमनो
ये अन्तरिक्षे दिवितेभ्यः सर्पेभ्यो नमः।
ये रोचने दिवो ये वा सूर्यस्य रश्मिषु
येषामप्तु तदकृदन्तेभ्यः सर्पेभ्यो नमः।
यागिषवो यातु धानानां ये वा वनस्पतिगुम्रणो
ये वा वटे डुतरतेभ्यः सर्पेभ्यो नमः।
सपरिवार सहित श्रीमत् मीनाक्षम्बिका समेत सोमसुन्दर परमेश्वराय नमः। सर्पराज दीपं दर्शयामि।
ஓம் ஈசான சர்வவித்யானாம்
ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம்
பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மா
பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மா சிவோ அஸ்து சதா சிவோ.
பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.
மீனாட்சம்பிகா சமேத சோமசுந்தரேஸ்வர பரசிவாய நமஹ.
ஸ்ரீமத் தேவசேனாம்பிகா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமினே நமஹ.
மகாவிஷ்ணவே நமஹ.
ஈசான தீபம் தரிசயாமி.
ஓம்
ஓம்
ஹிரண்யபாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி
ஹிரண்யபாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி
மதவ்யோ சாநீதி
ஏகதா பிரம்மணௌபஹரதி.
ஏகதா பிரம்மணகுபஹரதி
ஏகதைவ யஜமான ஆயுஸ்தேஜோ ததாதி.
ஸ்ரீமத் மீனாட்சியம்பிகா சமேத சோமசுந்தர பரமேஸ்வராய நமஹ.
தேவசேனா சமேத சிவஷண்முக சுப்பிரமணிய சுவாமினே நமஹ.
மகாவிஷ்ணுஸ்வாமினே நமோ நமஹ.
பூர்ணகும்பதீபம் தரிசயாமி.
ஓம் யோ வைதாம் பிரம்மணோ வேத
அமிர்தேன விரதாம் புரே
தஸ்மை பிரம்மஜ பிரம்மா ச
ஆயுః பிரஜாந்ததுः.
ஆயுகீர்த்திம் பிரஜாந்ததுः.
ஓம் பாதி ந சந்திரதாரகம் நேமா வித்யுதோ பாந்தி
ந தத்ர சூர்யோ பாதி ந சந்திரதாரகம் நைவா வித்யுதோ பாதி குதோயமக்னிः மனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி.
தமேவ வாந்தமனபாதி சர்வம் தஸ்ய பாசா இதம் விபாதி.
ஸ்ரீமத் மீனாட்சியம்பிகா சமேத சோமசுந்தர பரமேஸ்வராய நமஹ.
சமஸ்த தேவதாப்யோ நமஹ.
கர்ப்பூர ஜோதிஹ.
பவாய தேவாய நமஹ.
ஓம் ஹரீம் பவஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ.
ஓம் ஹ சர்வாய தேவாய
சர்வாய தேவாய நமஹ.
ஓம் ஹரீம் சர்வஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ.
நமः. ஓம் ஹ ஈசானாய தேவாய
ஓம் ஈசானாய தேவாய நமஹ.
ஓம் ஹரீம் ஈசானஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ.
நமः. ஓம் ஹ மகதேவாய
பசுபதேர்தேவாய நமஹ.
ஓம் ஹரீம் பசுபதேர் தேவஸ்ய பத்னி நமஹ.
நமः. ஓம் ஹ ருத்ரதேவாய
ருத்ராய தேவாய நமஹ.
ஓம் ஹரீம் ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ.
நமः. ஓம் உக்ராய தேவாய நமः.
ஓம் ஹரீம் உக்ரஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ.
ஓம் ஹ பீமாய தேவாய
பீமாய தேவாய நமஹ.
ஓம் ஹரீம் பீமஸ்ய தேவஸ்ய பத்னி நமஹ.
நமः. ஓம் ஹ மகதோர்தேவாய நமः.
மகதேர்தேவாய நமஹ.
மகதோர் தேவஸ்ய பத்னி நமஹ.
மீனாட்சம்பிகா சமே சோமசுந்தரேஸ்வர பரசிவாய நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஓம் பூர்புவஸ்ஸுவஹ.
ஓம் பூகீபலசமாயுக்தம் நாகவல்லி தலைரிதம்
பூகீபலசமயுக்தம் நாகவல்லீதலகர்யிதம்
கர்ப்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதா.
நாளீகேரகண்டானி கதலீபலானி தாம்பூலஞ்ச நிவேதயாமி.
நிவேத்யானந்தரம் ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி.
ஓம் யோபாம் புஷ்பம் வேத
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
சந்திரமா வா அபாம் புஷ்பம்
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
ய ஏவம் வேத
யோபமயதனம் வேத
யோபாமாயதனம் வேத
ஆயதனவான் பவதி.
யோ வேதாதௌ ஸ்வரः प्रोक्तो வேதாந்தே ச பிரதிஷ்டிதः.
தஸ்ய பிரகதலேன ச परस
தஸ்ய பிரகதலீனஸ்ய யः
கௌரீ மிமாய சலிலானி தக்ஷத்யேகபதி த்விபதி சா சதுஷ்பதி
महेश्वरः
अष्टापदी नवपदी बभूषी सहस्राक्षरा परमे व्योमन्.
अष्टापदे नवपदे बभूमटे सहस्राक्षरा परमे व्योमल्ले
ஸ்ரீமத் மீனாட்சம்பிகா சமேத சோமசுந்தர பரமேஸ்வராய நமஹ.
वेदोक्त मंत्रपुष्पाञ्जलिं समर्पयामि. हरि ओम.
ஹரி ஓம். அக்னிமீலே புரோஹிதை யஜ்ஞஸ்ய தேவமிருத்விஜம்
अग्निमीळे पुरोहितं यज्ञस्य देवमृत्विजम्
होतारं रत्रधातप
இஷேத்வோர்ஜயத்வா வாயவஸ்தோ பாயவஸ்த தேவோ வஸ்ஸவிதா பிரார்ப்பயது ஸ்ரேஷ்டதமாய கர்மணே.
गृहेतोर्जयित्वा वायवस्थो पायवस्थ देवो वत्सविता.
हरिः ओं हरिः ओं.
हरिः ओम हरिः ओम.
அக்னாயாஹி வீதயே கிருணானோ ஹவ்யதாதயே.
होता सत्सि परीषिते
विहोदा तस्य परिगते
ஹரி ஓம் ஹரி ஓம்.
शन्नो देवीरभिष्टयापो भवन्तु पीतये.
सन्नो देवीर्भिट्टयाप भवन्तु भेदजे.
संयोर्भिस्रवन्तु
हरिः
हरिः ओम.
नाः.
ओम्.
आद्यं पुरुषमीशानं पुरुहूतं पुरुष्टुतम्.
आद्यपुरुषमीशान् पुरोहितं पुरस्कृतं
इदमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तगं सनातनम्.
व्यक्ताव्यक्तगुं सनातनं. हरिः ओम.
சாந்தः சர்வகிருதம் யஜः சகலவித் ஸ்வான்யப்பிரகாசோச்சலः அமேஜோ பிரம்மபரோக்யநாதிரதுலः சூக்ஷ்மோ மகான் சித்கணः வியாபீ முக்தசகः சசக்திரமலः உத்யோகவான் பிரம்மகः சாதாக்கியः சகலாதிபோத்வனிசிதே அனந்தश्च சுத்ரோஷிதே.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோ குறைவில்லை. கண்ணில் நல்ல குதுரோ கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே.
செப்பார் முளைவங்கள் தென்னல் பெருந்துறையான் தப்பாமைதாளடைந்தான் நெஞ்சுருக்கும் தன்மையினால் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பாச்சடையப்பன் ஆனந்த வார்க்கடலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள் இருக்கும் அப்பானை கப்பானை பாடுதுங்காணம்மானாய்.
கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையில்லா கருணை மா கடலை கரையில்லா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையோ சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன்.
மனிதர்கள் உள்ளத்தில் வாழும் மனோன்மணியான மீனாட்சியும் அவளோடு இருக்கும் உடனாய சுந்தரேச பெருமானும் நமக்கு அந்த திருமண வைபவம் என்ற காட்சியின் மூலமாக என்று நாம் இறைவனோடு இணைவோம் என்ற அவாவினை தூண்டுகின்றார்கள். நாம் அனைவரும் இறைவனோடு ஐக்கியப்பட வேண்டும் என்ற மேலான நோக்கத்தோடு தான் இந்த ஆண்டுதோறும் நடக்கும் திருமண வைபவங்களை காணுகின்றோம். குமரகுருபரருக்கு அவளே வந்து முத்து மாலையை மன்னனுடைய கழுத்திலிருந்து எடுத்து அணிவித்தாளாம். இப்படி நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் இறைவியானவள் அதற்கான அங்கீகாரத்தை அதற்கான தக்க சமயத்தில் அளிப்பாள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. பிட்டுக்கு மண் சுமந்த இறைவன், அந்த மண்ணானது இறைவனின் திருவடியையும் தரிசித்ததாம். அவர் அந்த மண்ணை தன்னுடைய தலையில் சுமக்கும் பொழுது அவருடைய திருமுடியையும் தரிசித்ததாம். இது நமக்கு எதை உணர்த்துகின்றது? பிரம்மனும் திருமாலும் ஆதியையும் அந்தத்தையும் காண பலகாலம் அன்னமாகவும் பன்றியாகவும் மாறி அவர்கள் பல காலம் காத்திருந்தார்கள். ஆனால் பக்தியையும் அன்பையும் நாம் கொண்டு இறைவனை நோக்கி பயணித்தோம் என்றால் அவனுடைய திருமுடியையும் திரு வடியையும் தரிசிக்கலாம். இந்த அற்புத காட்சியை கண்டு களிக்கும் நமக்கு எல்லா வளத்தையும் சுந்தரேச பெருமானும் மீனாட்சி பெருமாட்டியும் அருளுவாள். இதில் சந்தேகமே இல்லை. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சுந்தரனை வணக்கம்.